Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் அறப்போர் இயக்கத்தினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு ஜெயராமன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ்நாட்டில் மின் கட்டணம் வந்து உயர்ந்துள்ளது. இந்த மின் கட்டணம் வந்து பார்த்தீங்கன்னா மக்களை கடுமையாக பாதிக்குது. தொழில் மற்றும் வாழ்வாதாரம் முடங்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது அப்படின்னு பல்வேறு தரப்புல கருத்து தெரிவிச்சுட்டு வராங்க. இந்த மின் கட்டணத்துக்கான காரணம் என்ன?
மின் கட்டணத்துக்கு ஒரே ஒரு காரணம் தான். பல்வேறு காரணங்கள் அரசு சொல்லலாம், ஆனால் ஒரே ஒரு காரணம்தான் மிக முக்கியமான காரணம். அது இந்த மின்சார வாரியத்தில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய ஊழல்கள். இந்த மின்சார வாரியம் மிக மோசமாக நிர்வகிக்கக்கூடிய நிர்வகிக்கப்படக்கூடிய ஒரு காரணம்தான் இந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் மையப்புள்ளியாக இருக்கு. இது கடந்த ஒரு ஆண்டுல தான் பண்ணியிருக்கிறாங்களான்னு கேட்டிங்கன்னா அப்படியும் கிடையாது. கடந்த ஆட்சியிலையும் மிகப்பெரிய அளவில் முறைகேடுகள், ஊழல்கள் நடந்திருக்கு. இந்த ஆட்சியிலும் அது தொடர்கிறது. ஸோ இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக ஆட்சி அமைத்த போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, கடந்த ஆட்சியில் நிறைய ஊழல்கள் செஞ்சிருக்கிறாங்க, ஒன்றரை லட்சம் கோடி கடனில் வை வச்சிருக்கிறாங்க மின்சார வாரியத்தை, அதனால் எங்களுக்கு வேறு வழியே இல்லை, நாங்கள் வந்து மின்சார கட்டணத்தை ஏற்றியே தான் ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுல சொன்னாங்க. நாம் மீண்டும் மீண்டும் சொல்லி வந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் வெறும் மின்சார கட்டணத்தை மட்டும் ஏற்றுவது அப்படிங்கிறது இதற்கு தீர்வாகாது. நீங்கள் வந்து கடந்த ஆட்சியில் நடந்த மிகப்பெரிய ஊழல்கள், இப்போ அதானி போன்ற நிலக்கரி இறக்குமதி ஊழலாகட்டும், தனியாரிடமிருந்து மின்சாரம் வாங்குவதில் நடந்த ஊழல்களாகட்டும், இது போன்ற ஊழல்களில் இழந்த ஆயிரக்கணக்கான கோடி பணத்தை நீங்கள் வந்து மீட்பதற்கான வேலையை ஒரு அரசு செய்யணும். அப்போ அந்த பணத்தை மீட்கணுமே தவிர அந்த இழந்த பணத்தை, ஏன்னா மீண்டும் மீண்டும் இந்த விலையேற்றத்திற்கு காரணம் என்ன சொல்லப்படுது, அவங்க என்ன சொல்றாங்கன்னா இழப்பு ஏற்பட்டிருக்கு, மின்சார வாரியத்தில் இழப்பு ஏற்பட்டிருக்கு, மின்சார வாரியம் கடன்ல இருக்கு. இப்போ மின்சார வாரியம் அப்போ இழப்புங்கிறது தான் முக்கியமானது. இது இழப்பு ஏற்படாமல் இருந்தால் இந்த பிரச்சனை கிடையாது, விலையேற்ற வேண்டிய அவசியமும் கிடையாது. இழப்புங்கிறது ஏன் ஏற்படுது? அந்த இழப்பு ஏற்படுவதற்கான ஒரே காரணம் என்னன்னா, செலவினங்கள் அதிகம், வருமானம் குறைவு. செலவினங்கள் ஏன் அதிகமாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று கிட்டத்தட்ட எழுபதனாயிரம் கோடி ரூபாய் செலவழிக்கக்கூடிய மின்சார வாரியம் இதில் ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் ஊழல் என்ற பெயரிலே மிகப்பெரிய அளவில் கொள்ளையடிக்கப்படுகிறது. அதனால் மட்டும்தான் இந்த செலவினங்கள் அதிகமாகவும் வருமானம் குறைவாகவும் இருக்கு. அப்போ இதை மீட்டெடுப்பதற்கும் எந்த வேலையும் செய்யலை கடந்த ஆட்சியில் நடந்த ஊழல்கள். மாறாக இவர்களும் அதே வழியில போய் கொள்ளையில ஈடுபட்டு இருக்கிறாங்க. இப்போ டிரான்ஸ்ஃபார்மர்ல ஊழல் எப்படி நடந்தது அப்படிங்கிறத வெளிக்கொண்டு வந்திருக்கிறோம்.
ஸோ ஒரு பக்கம் நீங்கள் நடவடிக்கை எடுப்பதற்கும் தயாராக இல்லை, எஃப்ஐஆர் போடுவதற்கும் தயாராக இல்லை, நீங்கள் வந்து இப்போ இழந்த பணத்தை மீட்டெடுப்பதற்கும் தயாராக இல்லை, நீங்கள் நேர்மையாக ஆட்சி செய்வதற்கும் தயாராக இல்லை. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கடைசியில் மக்கள் தலையில் கொண்டு வந்து இந்த மின்சார கட்டணத்தை வைக்கிறாங்க. இது ஏதோ இந்த ஒரு முறை கிடையாது, மீண்டும் வைப்பாங்க. நம்ம ஏற்கனவே சொன்னோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வைத்ததே மிகப்பெரிய இடி. இவர்கள் வந்து இந்த பணத்தை மீட்டெடுக்க வேண்டுமே தவிர மீண்டும் மீண்டும் மக்கள் தலையில வைப்பது தவறு, மீண்டும் மக்கள் தலையில கொண்டு போய் வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் இப்போ மீண்டும் மக்கள் தலையிலேயே கொண்டு வந்து ஐந்து சதவீதம், கிட்டத்தட்ட நாலு புள்ளி ஏழு சதவீதம் அதிகப்படியான மின் கட்டணத்தை வச்சிருக்கிறாங்க.
இப்போ இந்த புதிய மின் கட்டணத்துக்கு காரணம் உதயமின் திட்டம் அப்படின்னு சில பேர் சொல்றாங்களே, அது பற்றி உங்க கருத்து?
சி உதய மின் திட்டத்தில் அவங்க வந்து ஒரு கைட்லைன் கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி இழப்பு ஏற்பட்டால் நீங்கள் வந்து அதை இப்படித்தான் சரி செய்ய வேண்டும், மக்கள் டேரிஃபை வந்து நீங்கள் ரெகுலராக இந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணணும்னு ஒரு கைட்லைன் கொடுத்துருக்குறாங்க. அதனால தான் நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறோங்கிற விளக்கத்தை இப்போது மின்சார வாரியம் கொடுக்குறாங்க. ஒருவேளை உதய மின் திட்டம் இல்லை அப்படின்னு எடுத்துக்குவோம், அப்போ என்ன ஆகும்? இந்த இழப்பை யார் சரி கட்டுவாங்க? கேள்வி இருக்குல்ல. இழப்பு இருக்கு, இழப்புக்கு யார் காரணம்? இழப்புக்கு உதய மின் திட்டம் காரணம் கிடையாது, கரெக்டா? இழப்புக்கு காரணம் மின்சார வாரியத்தில் நடந்த ஊழல்கள், மின்சார வாரியத்தை சரியாக நிர்வகிக்காதது தான் அதோடைய முக்கியமான காரணம். அப்போ அந்த மின்சார வாரியத்துடைய இழப்பை மக்கள் தலையில வைப்பது அப்படிங்கிறது தான் நீங்க என்ன சொல்றீங்க, உதயமின் திட்டத்தில் ஒரு ரெகுலராக அதை வந்து இழப்பு ஏற்பட்டால் விலையை ஏற்றணும் அப்படிங்கிறது அதில் ஒரு வழிமுறையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வழிமுறையை நாங்கள் பின்பற்றினால்தான் எங்களுக்கு கிடைக்க வேண்டிய கிராண்ட் பணம் வந்து மத்திய அரசாங்கத்திலிருந்து சிலது வரும். இதான் இப்போ வந்து அரசு வைக்கக்கூடிய வாதம். ஒருவேளை உதய மின் திட்டத்தில் கையெழுத்தே போடலை, உதய மின் திட்டம் இல்லைன்னு வச்சுக்குவோமே, என்ன நடந்திருக்கும்? இந்த இழப்புக்கு யார் சரி கட்டணும்? இப்போ இப்போ இந்த இழப்புக்கு யார் கட்டணும்? மாநில அரசு அவங்களுடைய பணத்திலிருந்து மின்சார வாரியத்துக்கு கொடுக்கும். மாநில அரசு எந்த பணத்தை கொடுக்கும்? நம்மளுடைய வரி பணத்தை கொடுக்கும். அது யார் பணம்? அதுவும் நம்ம பணம் தான். அப்ப அந்த பணத்தை கொடுக்காம இருந்தா என்ன ஆகும்? அந்த பணத்தை வேற மக்கள் நலத்திட்டங்களுக்கு செலவு செய்ய முடியும். ஆக மொத்தம் அது நம்ம வரி பணத்தை கொண்டு போய் அந்த இழப்பை ஈடுகட்டுறீங்களா, இல்ல மக்கள் தலை மேல வைக்கிறீங்களா? ரெண்டுமே ஒண்ணுதான், ரெண்டுமே நம்மளுடைய வரி பணம் தான். ஆனா இது ஒண்ணு நம்மளுடைய வரி பணம், இன்னொன்னு நேரடியாக நம்ம கிட்ட வசூலிக்கப்படுற பணம். ரெண்டுமே நம்ம பணம் தான். நீங்க பாத்தீங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ இனி வந்து பிரச்சனைங்கிறது அந்த இழப்பு தான். நீங்க ரூட் காஸ் என்னன்னு பார்க்காம இது ஒரு பிளேம் பண்ணக்கூடியது. கடந்த ஆட்சியில் ஊழல் நடந்தது அதனால, உதயமின் திட்டத்தில் கையெழுத்து போட கையெழுத்து போட்டாங்க அதனால அப்படிங்கிறதெல்லாம் சும்மா ஒரு பிளேம் பண்ணுறதுக்காக சரியா தவிர உண்மையிலே மின்சார வாரியத்தை சரி செய்ய இது எதுவும் உதவாது. இந்த வாதங்கள் நீங்கள் அந்த இழப்பை கட்டுப்படுத்துவது தான் உதவும். அந்த இழப்பை உங்களால் எப்படி கட்டுப்படுத்த முடியும்னா மின்சார வாரியத்தை நீங்கள் நேர்மையாக செயல்படுத்தணும், நேர்மையாக செயல்களை செய்யணும். நீங்கள் கடந்த ஆட்சியில் அவ்வளோ பெரிய ஊழல்கள் நடந்தது கரெக்டு. நிலக்கரி இறக்குமதி ஊழல் மட்டும் ஆறாயிரம் கோடி ரூபாய், தனியாரிடமிருந்து மின்சாரம் வாங்கினதுல ஐம்பதனாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே ஊழல் நம்மளே ஆதாரங்களை கொடுத்துருக்குறோம். நிலக்கரி போக்குவரத்து ஊழல் ரெண்டாயிரம் கோடி ரூபாய், அது திமுக அதிமுக இரண்டு ஆட்சிகளிலும் நடந்த ஊழல் பதினஞ்சு வருஷமாக அந்த இது கொடுத்துருக்குறோம். அது மூணுத்துல ஒன்று தான் எஃப்ஐஆர் ஆயிருக்கு, ரெண்டு என்கொயரியில் இருக்கு, ஒன்றுத்துல எஃப்ஐஆர் ஸ்டேஜில் வந்திருக்கு, ஆனால் இன்னும் போடலை. அப்போ இந்த மாதிரி தான் அது இருந்துட்டு இருக்கு. இப்போ அதில் ஏதாவது ஒன்றுத்துலையாவது நீங்கள் ரெக்கவரி போட்டிருக்கிறீங்களா? இன்ஃபேக்ட் மின்சார போக்குவரத்து ஊழல்லாம் இருக்கிற பணத்தையும் கொடுக்கறதுக்கு வழி பண்ணாங்க திமுக ஆட்சி வந்ததுக்கு பிறகு. அப்புறம் நம்ம அது சண்டை போட்டு அது நீங்கள் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி பெட்டிஷன்லாம் போட்டு அதற்கு பிறகு போய் நாங்கள் கொடுக்க மாட்டோம்னு கோர்ட்டில் போய் ஃபைல் பண்ணாங்க. அப்போது இன்றைய தினம் கூட நீங்கள் வந்து இதை மீட்டெடுப்பதற்கான எந்த வேலையுமே செய்யலை. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் இந்த ஸ்டெப்லாம் எடுங்க, பணத்தை மீட்டெடுப்பதற்கான நாங்கள் ரெக்கவரி போட்டிருக்கிறோம், இந்த நிறுவனத்தை ரெக்கவர் பண்ண சொல்லியிருக்கிறோம், யாரெல்லாம் இப்படி ஊழல் பண்ணாங்களோ அவங்களாம் பிளாக் லிஸ்ட் பண்ணியிருக்கிறோம், இந்த மாதிரி ஸ்டெப்லாம் எடுத்துட்டு எங்களுக்கு இவ்வளோ ஷார்ட் ஃபால் வருது, எங்களுக்கு வேறு வழி இல்லை மக்கள்கிட்டேருந்து வாங்கணும்னா அது வேறு விஷயம். நீங்கள் ஊழல் செய்யக்கூடிய திசையில் போய் கொண்டிருக்கக்கூடிய கடந்த ஆட்சியில் போய் கொண்டிருந்தது அதே திசையில தான் நீங்களும் இன்னைக்கு டிராவல் பண்ணிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் ஷிப்பை திருப்பவே இல்லை, திருப்புறதுக்கான முயற்சியே எடுக்கல. அப்போ நீங்க என்ன பண்றீங்க, அதே திசையில போயிட்டு சும்மா காரணத்தை மட்டும் உதயமின் திட்டம் காரணம், கடந்த ஆட்சி காரணம் இப்படின்னு ஒரு பிளேம் பண்ணிட்டு இவங்க தப்பிக்கலான்னு பாக்குறாங்க. இன்னைக்கு உண்மையிலேயே மின்சார வாரியத்தை ஒரு மில்கிங் கவ் அப்படின்னு சொல்றாங்க. அது கறக்கிற மாடை வந்து எந்த அளவுக்கு கறக்க முடியுமோ அந்த அளவுக்கு கறக்கணும்னு நினைக்கக்கூடியது தான் இந்த மின்சார வாரியமாக இருக்கிறது. அதனால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்த போது இந்த துறையை யார்கிட்ட கொண்டு போய் கொடுத்தார்? ஏன் செந்தில் பாலாஜி கிட்ட கொண்டு போய் கொடுத்தாரு? அவரோட பாஸ்ட் ரெக்கார்டு என்ன? செந்தில் பாலாஜியோட பாஸ்ட் ரெக்கார்ட், அவர் நன்றாக ஊழல் செய்யக்கூடியவர். ஒன்றரை லட்சம் கோடி கடன்ல இருக்குன்னு தெரியும்ல, மின்சார வாரியம் ரொம்ப முக்கியமான ஒரு துறை அப்படிங்கிறது தெரியும்ல, அதை நீங்க யார்கிட்ட கொண்டு போய் கொடுத்துருக்கணும்? அதை நீங்க பிடிஆர் மாதிரி ஒருவர்கிட்ட கொண்டு போய் கொடுத்துருந்தீங்கன்னா அப்போ நீங்க சீரியஸா இருக்கிறீங்க, இந்த துறையை இந்த துறையை சீர்திருத்தணுங்கிறதுல சீரியஸா இருக்கிறீங்கன்னு சொல்லலாம். நீங்க யார்கிட்ட கொண்டு போய் கொடுத்தீங்க? செந்தில் பாலாஜி மாதிரி ஒருவரிடம் கொண்டு போய் கொடுத்தீங்க. அப்போ அந்த நோக்கமே என்னவா இருக்கு? இதுல இருந்து எந்த அளவிற்கு முறைகேடு செய்ய முடியுங்கிறது தான் நோக்கமாக இருக்கு. அதுக்கப்புறம் தான் அந்த டிஸ்ட்ரிபியூஷன் டிரான்ஸ்ஃபார்மர் ஊழல்லேருந்து எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல அரங்கேறுது. முப்பது முப்பத்தஞ்சு ஒப்பந்ததாரர் ஒரே வேலை, ஏழரை லட்சம் டிரான்ஸ்ஃபார்மரை பனை பதிமூணு லட்சம் ரூபான்னு கொட்டேஷன் கொடுக்குறாங்க.
ஒரே அச்சடித்த மாதிரி ப இரு இருபத்தாறு பேரும் ஒரே விலை கொடுக்கறத பார்த்துருக்குறீங்களா எங்கேயாச்சும்? அந்த மாதிரியெல்லாம் ஊழல் செஞ்சு, அதுவும் இன்னைக்கு லஞ்ச ஒழிப்புத்துறையில் விசாரணைங்கிற பேரில் இப்போ நீதிமன்றம் வரைக்கும் போயிருக்கிறோம், இன்னும் எஃப்ஐஆர் பதிவு பண்ணலன்னு. அப்போது அந்த ஒரு நோக்கமே இல்லை. மாறாக இப்போ இன்னைக்கு ஏற்றிருக்கிறாங்கல்ல, அடுத்த வருஷம் லாபம் வரும்னு நினைக்கிறீங்களா? இல்லை. அடுத்த வருஷம் இப்போ இதை பயன்படுத்தி இன்னும் எவ்வளவு பணத்தை வெளியெடுக்கலாம், ஊழல் பண்ணலாம்ங்கிறது தான் இந்த அரசுடைய நோக்கமாகவே இருக்கிறது. இந்த மின்சார வாரியத்தை சீர்திருத்தணும்னா நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இப்போ ஐஏஎஸ் படிப்பு படித்தவர்கள் தேவை கிடையாது. நான் மிகப்பெரிய அமைச்சர், நான் எனக்கு இப்போ இப்போ பல ஆண்டு காலம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொல்லக்கூடிய தங்கம் தென்னரசு தேவை கிடையாது. ஐஏஎஸ், நான் சீனியர் ஐஏஎஸ் ஆஃபீஸர்னு சொல்லக்கூடிய ராஜேஷ் லக்கானி தேவை கிடையாது. பன்னிரெண்டாவது படித்த நேர்மையாக மக்கள் மீது அக்கறை உள்ள ஒரு நேர்மையான நபர் இருந்தால் போதும். அவர் பன்னிரெண்டாவது படிச்சிருந்தா கூட போதும். அவரால் நிர்வகித்து இதை வந்து லாபம் உள்ள இல்லை பிரேக் ஈவன் பண்ணக்கூடிய ஒரு துறையாக மாற்ற முடியும். ஆனால் இவர்களுக்கு அந்த எண்ணம் இல்லாதது தான் மிகப்பெரிய பிரச்சனை.
செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கடந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த விலை ஏற்றத்துக்கு அப்போ என்ன சொன்னார் அப்படின்னா, மத்திய அரசு கிட்ட இருந்து விலை ஏத்தணும் அப்படிங்கிறது தொடர்ச்சியா எங்களுக்கு அழுத்தம் வந்துச்சு, அதனாலதான் நாங்க விலை ஏற்றக்கூடிய சூழலுக்கு தள்ளப்பட்டோம் அப்படின்றத சொல்லியிருந்தாரு. இப்போ இதே மாதிரியான பேச்சும் தான் போகுமா?
ஆமாம், தொடர்ந்து இது மாதிரி அவர்கள் வந்து மற்றவர்களை பிளேம் பண்ணுவதை மட்டும் சொல்லி எப்படி எஸ்கேப் ஆகலாம்ங்கிறது ட்ரை பண்ணலாம். பட் மக்கள் I think விழித்து கொள்ள வேண்டும், பார்க்க வேண்டும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுல அரசாங்கம் ஏற்றியது கொஞ்சம் நஞ்சம் இல்லை, பத்துலேருந்து முப்பது சதவீதம் ஸ்லாப் வச்சு, அதுவும் ஸ்லாப் வச்சு நீங்கள் கணக்கு பண்ணீங்கன்னா பல வீடுகளில் என்ன சொல்லுவாங்கன்னா, எங்களுக்கு முன்னாடி வந்ததோட ஒன்றரை மடங்குலேருந்து ரெண்டு மடங்கு இப்போ பில் வருதுன்னு சொல்லுவாங்க. பல சிறு குறு தொழில் பண்ணுறவங்கெல்லாம் ஏற்கனவே ரொம்ப ஒடிஞ்சு போய் கொரோனாக்கு பிறகு மிக ஒடிந்து போய் இருக்கக்கூடிய நிலையில இந்த மாதிரி ஒரு ஏற்றம் என்பது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய இடியாகவே இருந்தது. நீங்கள் அந்த மைக்ரோ ஸ்மால் பிஸ்னஸ் பண்ணுறவங்கள்ட்டெல்லாம் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நீங்க என்ன சொன்னீங்க? அப்போ அவ்வளவு ஏ அவ்வளவு ஏற்றினீங்கல்ல, மிகப்பெரிய அளவில் ஏற்றினீங்கல்ல, அதற்கு பிறகு கூட நீங்கள் லாபம் பண்ணலன்னா என்ன அர்த்தம்? மிகப்பெரிய அளவில் அப்போ லாபத்துக்குன்னு போயிருக்கணும், நஷ்டத்துலேருந்து மீண்டும் மீண்டும் நஷ்டம் அப்படின்னா நீங்கள் கடந்த பத்து ஆண்டுகளில் இன்னைக்கு என்ன சொல்றீங்க? சோலார்ல இப்போ சமீபத்தில் சொல்லியிருக்கிறீங்க, நாங்கள் பவர் சப்ஸ் பவர் சர்ப்ளஸ் ஸ்டேட்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. பவர் எங்களுக்கு இல்லாமல் நாங்கள் கஷ்டப்படுறோம், அதனால அதிக விலைக்கு வாங்குறோம்னு சொல்லலை. நல்லா பார்த்துக்கோங்க, பவர் சர்ப்ளஸ் ஸ்டேட், நாங்கள் எங்களுக்கு தேவையான பவரை விட அதிகமாக இருக்குன்னு அரசாங்கம் சொல்லுது. சோலார் நாங்கள் வந்து ஐம்பது சதவீதம் இப்போ போன வாரம் பார்த்துருப்பீங்க, இருக்கிறதுலே அதிகமாக ஐம்பது சதவீதம் நம்ம வந்து ரினியூவபிள் எனர்ஜிலேருந்து நம்ம எடுக்கிறோம் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த ஸ்டேட்மெண்ட்டும் இந்த ஸ்டேட்மெண்ட்டும் ரொம்ப கான்ட்ரடிக்டரியாக இருக்கேன்.
சோலாருடைய பவர் வந்து கிட்டத்தட்ட ஒன்று ஏழு ரூபாய், எட்டு ரூபாய், ஒன்பது ரூபா இருந்தது. இன்றைக்கி ரெண்டு ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வந்துருச்சு ஒரு யூனிட்டு. ரெண்டாயிரம் ரூபாய், மூணு ரூபா மேக்ஸிமம் போனாங்கன்னா அவ்வளோ ரூபாய்க்கு குறைஞ்சிருச்சு. அப்போ குறைச்சலான விலையில தான் நீங்கள் வந்து உங்களுக்கு பவர் கிடைக்குது. பவர் கிரிட் கனெக்டிவிட்டி நார்த் இந்தியாவுக்கும் சவுத் இந்தியாவுக்கும் ரெண்டாயிரத்தி பதினாறில் நடந்ததுக்கு பிறகு அன்றைய தினம் ரெண்டாயிரத்தி பதினாலில் நாலாயிரம் ரூபாய் இருந்த ஒரு யூனிட் மின்சாரம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வந்தது. உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் டிமாண்டெல்லாம் கடந்த பத்து பன்னெண்டு ஆண்டுகளில் ஒன்றும் ஏறலை. பதினாலாயிரம் மெகாவாட்னு ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலில் அரசாங்கம் சொல்லிச்சு. அதே தான் கிட்டத்தட்ட இப்போ வரைக்கும் சொல்லிட்டு இருக்கிறீங்க. மேபி ரெண்டாயிரம் மூவாயிரம் மெகாவாட் மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து ஒரு பீக் டைமில் பதினேழாயிரம் போகுது, பதினெட்டாயிரம் போகுதுன்னு வேணால் சொல்லலாம். அப்போது டிமாண்டு மிகப்பெரிய அளவில் அதிகமாகல, சப்ளை எக்கச்சக்கமாக அதிகமாக இருக்குது. நாங்கள் பவர் சர்ப்ளஸ் ஸ்டேட்டு எல்லாம் சொல்லக்கூடியது இது எக்கனாமிக்ஸே ஒர்க் அவுட் ஆகலையே. இந்த மாதிரி ஒரு எக்கனாமிக்கல் சுச்சுவேஷனில் எக்ஸ்பென்சஸ் மிகப்பெரிய அளவில் குறையணும். அப்போ எக்ஸ்பென்சஸ் மிகப்பெரிய அளவில் குறையணும்னா அந்த நிறுவனம் ஆட்டோமேட்டிக்காக மிகப்பெரிய அளவில் லாபம்னு அடைஞ்சிருக்கணும். செலவினங்கள் குறையக்கூடிய ஒரு சுச்சுவேஷனில் ஒரு நிறுவனம் லாபம்னுக்கு தான் போகணும். அப்போ ஒரே காரணம் என்ன? இவ்வளவு சூழ்நிலை இருந்தும் லாபம் ஏற்படுத்தக்கூடிய இவ்வளோ பெரிய சூழ்நிலை இருந்தும் இந்த மின்சார வாரியம் மிகப்பெரிய நஷ்டத்தில் போகுதுன்னா அதற்கு ஒரே ஒரு காரணம் இந்த துறையில் நடக்கக்கூடிய ஊழல்கள் மட்டும்தான். இதை எப்படியாவது சுரண்டணும் சுரண்டணும்னு இருக்கக்கூடிய இந்த அரசியல்வாதிகளும் ஆட்சியாளர்களும் இந்த அதிகாரிகளும் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமா சீனியர் லெவல்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள். ஜூனியர் லெவல் அதிகாரிகளை விட்டுருங்க, மேல இருக்கிறவங்க சரியா இருந்தாங்கன்னா கீழே இருக்கிறவங்க சரியா இருப்பாங்க. மேல இருக்கிறவங்க சரியில்லை, ராஜேஷ் லக்கானி ஐஏஎஸ் சரியில்லைங்கிறதுனாலதான் கீழே இருக்கிறவங்க சரியில்லாம இருக்கிறாங்க. அப்போ மேல இருக்கிற chief secretary Rajesh Lakhani I A S போன்றவர்கள்லாம் சரியாக வேலை செய்தால் கீழே இருக்கிறவங்க இப்படி இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னைக்கு அவர்கள் நீங்க அமைச்சர் சொல்றாரு செந்தில் பாலாஜி அவர் இருந்தபோது இஷ்டத்துக்கு அந்த அமைச்சரவையில் நீங்க என்ன பண்ணீங்க, இந்த மாதிரி கொட்டேஷன்லாம் எப்படிலாம் டிரான்ஸ்ஃபார்மருக்கு போட்டிருக்கிறீங்க, அப்போ அது அவர் சொல்லி பண்ணாரா? ஒருவேளை அவர் சொல்ல அவர் வந்து செந்தில் பாலாஜி சொல்ல நான் சொல்லவே இல்லை அப்படின்னா அவரு சொல்லுவார். அப்போ ராஜேஷ் லக்கானி நீங்கள் தானே போர்டுக்கு எடுத்துகிட்டு போய் இந்த டிரான்ஸ்ஃபார்மர்லாம் இந்த அதிக விலைக்கு வாங்கினீங்க, அப்போ நீங்கள் தானே பொறுப்பு, இவ்வளோ பெரிய இழப்பு ஏற்படுத்துனது நீங்கள் தானே பொறுப்பு. அப்போ இதெல்லாம் தான் மிக முக்கியமான காரணம். அந்த அஃபீஷியல் ஒருவர் காசிங்கிற அந்த டெண்டர் அத்தாரிட்டி அமைச்சர் செந்தில் பாலாஜி வீட்லேயே உட்காந்து வேலை பார்க்குறாரு. ஒரு மிடில் லெவல் அதிகாரி தினமும் போய் அமைச்சர் வீட்டில் உட்காந்து வேலை பார்க்குற அளவுக்கு எப்படி? இப்போ இந்த மாதிரிலாம் கூட்டு சதி வேற எங்கே பார்த்துருக்குறோம்? ஸோ இதெல்லாம் வந்து இன்னைக்கு மின்சார வாரியத்துடைய நிலை. இன்னைக்கு மின்சார வாரியம் இன்ஃபேக்ட் அங்கே ஊழியர்கள் என்ன சொல்லிட்டு இருக்காங்க, இது எல்லாம் பார்க்கும்போது இதை என்ன எங்கே கொண்டு போகிறாங்க, எப்படியாவது இதை வந்து மின்சார வாரியம் பெரிய இழப்பு ஏற்படக்கூடிய நிறுவனம், இதை வந்து தனியாருக்கு கொடுக்கணுங்கிற ப்ரெஷர் ஏற்கனவே பல இடங்கள்லேருந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ இவங்க அது அந்த திசையில் எடுத்துகிட்டு போகிறதுக்கான முயற்சியாகத்தான் இது எல்லாமே தெரியுதே தவிர வேற ஒன்றும் இல்லை. இப்போ ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னா இந்த டிபார்ட்மெண்ட்டை நீங்கள் ரொம்ப ஈஸியாக ஒரு பப்ளிக் டிபார்ட்மெண்ட்டாக வைத்து ஊழியர்களுக்கு போதுமான சம்பளமும் கொடுத்து எல்லாம் இப்போ பெரிய அட்வான்டேஜ் இருக்குது. இது ஒரு மொனோபொலி மாதிரி உங்களுக்கு ஸ்டேட் எலக்ட்ரிசிட்டி போர்டுங்கிறது. அவங்களுக்கு எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் இருக்குது. பவர் சப்ளை வந்து ஒரு பக்கம் இப்போ ரெனியூபிள் எனர்ஜி எல்லாமே விலையெல்லாம் குறையுது. அப்போ இதெல்லாம் ஈஸியாக நீங்கள் இன்னும் நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து குறைவான விலையிலேயே நீங்கள் பண்ண முடியும். இன் இன்ஃபேக்ட் வேற ஒரு நேர்மையான நபர் நிர்வகிக்கக்கூடிய ஒரு ஆட்சியாக இருந்திருந்தால் இருக்கிற எலக்ட்ரிசிட்டி பில் குறையணும். இன்னி இந்த ஆண்டு என்ன பண்ணியிருக்கணும், குறைச்சிருக்கணும். ஃபோர் பாயிண்ட் செவன் பர்சன்ட் குறைச்சிருக்கணும் வேற யாராவது இருந்தால். ஆனால் இவங்க நிர்வகிக்கிறதுக்கு திறமை இல்லாததுனால இன்னைக்கு ஃபோர் பாயிண்ட் செவன் பர்சன்ட் கூட்டுறாங்க.
கடந்த ஜூலை ஒன்பதாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா முதல்வரை முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களை வந்து அதானி வந்து சந்திச்சிருந்திருக்கிறாரு. கடந்த மாதம் அறப்போர் இயக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அதானி மீது விசாரணை நடத்தணும் அப்படின்னு சொல்லி அந்த விசாரணை லஞ்ச ஒழிப்புத்துறை வந்துட்டு விசாரணை நடத்துறதுக்கு முடிவெடுத்துச்சு. அந்த நிலையில இன்னைக்கு முதல்வர் அவர்களும் அதானி அவர்களும் அதானியும் சந்திச்சிருக்கிறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அதை உலகமே எப்படி பார்க்கும்னா இந்த புருவத்தை உயர்த்தக்கூடிய ஒன்றாகத்தான் பார்க்கும். ஒரு அதானி என்ற ஒரு மிகப்பெரிய ஊழல்வாதி மீது ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கிறது. ஏற்கனவே ஆறாயிரம் கோடி ரூபாய் நிலக்கரி இறக்குமதி ஊழல் நடந்திருக்கிறது. அதில் மூவாயிரம் கோடி ரூபாய் அதானி மட்டுமே செய்துள்ளார் அப்படின்னு சொல்லி நம்ம ஆதாரங்களோட கொடுத்துருக்குறோம். ஃபினான்ஷியல் டைம்ஸ் மிகப்பெரிய ஆதாரங்களை இரண்டு மாதங்களுக்கு முன்பு அதே டெண்டரில் அதே ஒப்பந்தங்களில் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பல அழுத்தங்களுக்கு பிறகுதான் ஒன்றரை வருடம் கழித்து அனுமதியே கொடுக்கப்படுகிறது. கொடுக்கப்பட்ட ஒரே வாரத்தில் அதானி அவர்கள் வந்து தனி விமானத்தில் இங்கே தமிழ்நாடு வருகிறார். வந்து சென்னையில் இறங்கி அவர் எங்கே போனார்? சித்தரஞ்சன் சாலை போனதாக செய்திகள் வெளிவந்துள்ளது. அரசாங்கம் இது வரைக்கும் எதுவுமே சொல்லலை. சீஃப் மினிஸ்டரை பார்த்தாரா இல்லையா அப்படிங்கிறது இன்னும் அரசாங்கம் சொல்லலை. இன்னி வரைக்கும் டிஐபிஆர் வெளியிடலை. ஸோ உண்மையிலேயே என்ன நடந்தது, ஏன் இவ்வளவு மூடி மறைக்கக்கூடிய வகையில் இந்த சந்திப்பு நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய கேள்வி. அப்போ அதானியும் முதலமைச்சரும் சந்தித்தார்கள் என்று மீடியாக்கள்ல இது மாதிரி சந்தித்ததாக சொல்லப்படுகிறதுன்னு மீடியாக்கள் வெளி வெளியிடுறாங்களே தவிர அஃபீஷியலாக இப்போ வரைக்கும் நம்ம பேசுகிற இந்த நொடி வரைக்கும் அரசாங்கம் எதுவுமே சொல்லலை. அப்போ இது எல்லாம் மிகப்பெரிய கேள்வி எழுப்புது. அப்படி மூடி மறைக்கக்கூடிய நீங்க ஒரு ஊழல்வாதி, அவரை பிளாக் லிஸ்ட் பண்ணணும்னு சொல்றோம், அவர் மேல ரெக்கவரி போடணும்னு சொல்லிட்டு இருக்கிறோம். அப்படிப்பட்டவரை வந்து ஒரு மூடி மறைச்சு ஒரு முதலமைச்சர் சந்திக்க வேண்டிய அவசியம் என்னன்னு நான் கேட்கிறேன். அப்ப இது லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு என்ன விதமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குது? எப்படி வந்து அவர்கள் தைரியமாக தன்னிச்சையாக விசாரணை செய்வாங்க?
ஒருவேளை நீங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தான் சந்திச்சிருந்தீங்கன்னா நீங்க ஒரு முதல்வராக என்ன சொல்லணும்? நான் இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமாக சந்தித்தேன், ஆனால் இத இதற்கும் அவர் மீதான ஊழல் குற்றச்சாட்டிற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஊழல் குற்றச்சாட்டின் மீது ஆன விசாரணை தொடர்ந்து நடைபெறும், அவர் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கப்படும். ஏற்கனவே நான் சொன்னது போல, ஏன்னா முதலமைச்சர் ஸ்டாலினே எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரிலீஸ் பண்ணதற்கு பிறகு அவர் இதன் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் சொல்லியிருக்கிறாரு. அவரே கவர்னர் கிட்ட போயிட்டு மனு கொடுத்து இந்த ஊழல் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும்னு கவர்னர் கிட்ட போய் கொடுத்திருக்கிறாரு. அப்போ அப்படிப்பட்ட முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்கணும்? இன்னைக்கு நான் சொன்னது போல, ஏற்கனவே வாக்குறுதி கொடுத்தது போல, இல்லை நான் சொன்னது போல எஃப்ஐஆர் பதிவு செய்து நான் நடவடிக்கை எடுப்பேன் அதானி மீதுன்னு சொல்லியிருக்கணும். இது எதுவுமே சொல்லலையே. அப்ப இதுதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கு.
எதிர்காலத்துல இந்த புதிய மின் கட்டணம் அப்படிங்கிறது திருப்ப வாபஸ் பெறுவதற்கு என்னென்ன நடவடிக்கைகள் அறப்போர் இயக்கம் முன்னெடுக்க போகிறது?
நாம் நம்முடைய வேலை மக்களாக, அறப்போர் இயக்கம்ங்கிறது வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் நான் நம்ம எல்லா மக்கள் தான் அறப்போர் இயக்கம். அதாவது நம்மளுடைய ஒரே வேலை என்னன்னா, இந்த ஊழல்கள் நடக்கும் பொழுது இந்த ஊழல்களை தைரியமாக நம்ம கேள்வி கேட்கணும். இன்னைக்கு இந்த கேள்வி கேட்கலன்னா இவங்க எல்லாரும் நம்ம இந்த மின்சார வாரியத்தை கம்ப்ளீட்டாக சுரண்டிட்டு போயிடுவாங்க. இன்னைக்கு நாலரை பர்சன்ட் ஏற்றிருக்கிறாங்கன்னா அடுத்த வருஷம் நம்ம கேள்வி கேட்கலன்னா இன்னும் பத்து பர்சன்ட் ஏற்றுவாங்க அவங்க. அப்போ நம்முடைய வேலை இந்த ஊழல் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு அந்த ஊழல்வாதிகளிடமிருந்து பணம் மீட்கப்பட வேண்டுமே தவிர மக்கள் மீது இந்த சுமையை அரசு இறக்கி வைக்கக்கூடாது என்று நாம் போராட வேண்டும். இன்னைக்கு இவங்க சுமத்திய இந்த ஃபோர் பாயிண்ட் செவன் பர்சன்டே அரசு திரும்ப பெறணும். இதுவே வந்து ஒப்புக்கொள்ள முடியாத ஒன்று, அரசு திரும்ப பெற வேண்டிய ஒன்று. நீங்க அதானியிடம் இருந்து உங்களுக்கு மூவாயிரம் கோடியை மீட்க வக்கில்லை என்றால் முதல்வர் ஸ்டாலினிடமிருந்து மீட்டெடுங்க, தங்கம் தென்னரசோட சொத்துலேருந்து மீட்டெடுங்க, சீஃப் செக்ரட்டரி சொத்துலேருந்து மீட்டெடுங்க, ராஜேஷ் லக்கானி சொத்துலேருந்து மீட்டெடுங்க. எதுக்கு எங்களுடைய பணத்தில்? இதுதான் நம்ம கேள்வி. அந்த மாதிரி கேள்விகளை மக்கள் கேட்டுக்கொண்டே இருக்கணும். எங்க இதுலேருந்து ஏன் கை வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த மாதிரி இதன் மீதான இந்த மாதிரியான எதிர்ப்புகளும் சரி, அதே நேரத்தில் தொடர்ந்து இதன் மீது முன்னெடுப்புகள், இந்த ஊழல் வழக்குகளை இந்த வழக்குகளாக நாளை தொடர வேண்டும் என்றாலும், இதன் மீது எஃப்ஐஆர் போட்டு இந்த பணத்தை ரெக்கவர் பண்ணுவதாக இருந்தாலும், மின்சார வாரியத்தில் இனி ஊழல் நடைபெறாமல் பாதுகாப்பதும். இப்போ அந்த டிரான்ஸ்ஃபார்மர் ஊழல் வெளிக்கொண்டு வந்ததுக்கப்புறம் தான் இது வரைக்கும் அந்த டிரான்ஸ்ஃபார்மர் மீண்டும் போட்டு இது வரைக்கும் ஊழல் நடக்கலை. பட் இப்போ போட போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. அதில் என்ன ஊழல் பண்ண போகிறாங்களா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பார்த்து கொண்டே தான் இருக்கணும். அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலையும் எப்படியெல்லாம் எங்கெல்லாம் ஊழல் நடக்கிறதோ மக்கள் தட்டி கேட்க வேண்டும். இதுக்கு யாரும் இந்திய தாத்தாலாம் வரமாட்டாங்க.
மக்களாகிய நீங்கள் ஒவ்வொருத்தரும் தான் இந்த ஜனநாயகத்தில் கேள்வி கேட்கணும், தட்டி கேட்கணும். அப்போ நீங்கள் தான் வந்து அது அந்த பொறுப்பும் கடமையும் இந்திய அரசியல் சாசனம் நமக்கு கொடுத்துருக்கு. பொது சொத்தை பாதுகாப்பது பொதுமக்களின் கடமை, சிட்டிசன்ஸ்க்கும் அந்த கடமை இருக்குது. அந்த கடமையை நம்ம தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும், கேள்விகள் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும்.
இந்த நானூறு கோடி ரூபாய் டிரான்ஸ்ஃபார்மர் வாங்கின ஊழல் அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை நீங்க வந்து வச்சிருந்திருக்கீங்க. என்ன அந்த நானூறு கோடி ரூபாயில டிரான்ஸ்ஃபார்மர் ஊழல் என்ன நடந்தது?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் அந்த அனல் மின் நிலையங்கள்லேருந்து இப்போ ஒன்ஸ் மின்சாரம் வந்ததற்கு பிறகு இல்லை வெளியிலேருந்து மின்சாரம் வரணும். இப்போ இதை வந்து கடைசியில் உங்கள் வீட்டுக்கு எப்படி அந்த மின்சாரம் வருதுன்னா உங்களுக்கு தெரியும், ரோட்டில் பார்த்துருப்பீங்க, போல் பார்த்துருப்பீங்க, ஒயர் பார்த்துருப்பீங்க. அந்த ஒயர் மூலம் கடைசியில் ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் அப்படிங்கிறது எதற்கு தேவைன்னா அந்த வோல்டேஜை வந்து உங்களுக்கு தேவைப்படும் வோல்டேஜுக்கு மாற்றி கொடுப்பது தான் ஒரு டிரான்ஸ்ஃபார்மருடைய மிக முக்கியமான வேலை. அந்த டிஸ்ட்ரிபியூஷன் டிரான்ஸ்ஃபார்மரை பல கெப்பாசிட்டியில் ஐநூறு கேவிஏ, நூறு கேவிஏ, அறுபத்தி மூணு கேவிஏ, இருபத்தஞ்சு கேவிஏ, இந்த மாதிரி பல கெப்பாசிட்டியில் அரசாங்கம் வாங்குகிறது தனியாரிடமிருந்து, யார் டிரான்ஸ்ஃபார்மர் தயாரிக்கிறார்களோ அவர்களிடமிருந்து. அந்த வாங்கக்கூடியதில் வந்து ஒரு மிகப்பெரிய ஊழலை இந்த அரசாங்கம் செஞ்சாங்க. என்ன செஞ்சாங்க அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு ஐநூறு கேவிஏ டிரான்ஸ்ஃபார்மர் வாங்குறாங்க, எண்ணூறு டிரான்ஸ்ஃபார்மர் வாங்க போகிறோம்னு டெண்டர் விடுறாங்க அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில். நவம்பரில் வந்து அது டெண்டர் ஓப்பன் செய்யப்படுகிறது. இருபத்தாறு நபர்கள் ஒரே ரேட்டை கோட் கோட் பண்ணுறாங்க, பதிமூணு லட்சத்தி அறநூற்றி தொண்ணூறு ஒரே ரேட்டு. இப்போது டெண்டரை ஓப்பன் பண்ணோடனே அந்த டெண்டர் ஸ்க்ரூட்டினைசிங் கமிட்டியில் இருக்கக்கூடிய அந்த காசி போன்ற நபர்கள் என்ன பார்த்துருக்கணும்னா, என்ன இருபத்தாறு பேரும் ஒரே ரேட்டு போட்டிருக்கிறீங்க, எப்படி எப்படி இது பாசிபிள்? இந்த மேக்ஸில் ப்ராபபிலிட்டின்னு ஒன்று இருக்குது. இரண்டு பேர் ஒரே ரேட்டு கோட் பண்ணணும்னாலே அதுக்கான பாசிபிலிட்டி, let's say நம்ம வந்து ஒரு ரேட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ப்ளஸ் ஆர் மைனஸ் டென் தௌசண்டில் தான் நம்ம ஒரு கொட்டேஷன் மேக்ஸிமம் கொடுப்போம் அப்படின்னா, ஒரு அந்த ப்ளஸ் ஆர் மைனஸ் டென் தௌசண்ட்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னாலே ஓ இரண்டு பேர் ஒரே நம்பரை கோட் பண்ணணும்னா one by twenty thousand, almost equal to zero probability. இரண்டு பேர் ஒரே ரேட்டை கோட் பண்ணணும்னா, இருபத்தாறு பேர் ஒரே ரேட்டை கோட் பண்ணணும்னா அப்போ எந்த அளவுக்கு அது வந்து அது point zero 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 அது நீங்கள் ஒரு நூறு ஜீரோ போடுவோம், அந்த அளவுக்கு ப்ராபபிலிட்டி இல்லாத ஒரு விஷயம். அப்போது இது வந்து என்னன்னா மோசடி. பேசி வைத்து இருபத்தாறு பேரிடம் சொல்லி நீ இந்த ரேட்டு போடுன்னு சொன்னால் மட்டும்தான் இப்படி போட முடியும். இந்த மாதிரி ஒரு டெண்டரில் இல்லை, ஏழு பத்து டெண்டர்களில் நம்ம வந்து எப்படி வந்து அனைவரும் யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் வேணால் மாற்றி சம்டைம் கொடுத்துருக்குறாங்க ஒரு ரெண்டு டெண்டரில். ஆனால் மிச்சம் எல்லா டெண்டர்லேயும் என்னவாயிருக்குன்னா, இன்னொரு டெண்டரில் இரநூத்தம்பது கேவியில் முப்பத்தி மூணு பேரும் ஒரே ரேட்டு.
ஏழு லட்சத்தி அறுபதனாயிரம் அப்படின்னு சொல்லி எல்லாம் ஒரே ரேட்டு. ஆனால் சந்தையில் இந்த டிரான்ஸ்ஃபார்மருடைய ரேட் என்னவா இருக்குது அப்படின்னா, தமிழ்நாடு இப்போ ஐநூறு கேவியை வந்து இவங்க பதிமூணு லட்சத்தி அறுபத்தொம்பது அறுநூத்தி தொண்ணூறு சொல்கிறாங்கன்னா, நம்மளுடைய தமிழ்நாடு இன்ஜினியர்ஸ் அசோசியேஷன் வந்து ஏழரை லட்சம் சொல்கிறாங்க, ஏழு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் சொல்கிறாங்க. ராஜஸ்தான் அரசாங்கம் அவங்களும் அதே காலகட்டத்தில் ஐநூறு கேவியை டிரான்ஸ்ஃபார்மர் வாங்குறாங்க. அவங்க இதில் லோவஸ்ட் பிட்டர் ஏழு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம்னு அவங்க சொல்கிறாங்க. ஜெம் போர்ட்டலில் ஈவன் இன்னைக்கு விலையை கூட எட்டு லட்சத்தி இருபதனாயிரத்துக்கு கிடைக்குது. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எவ்வளோ இருக்குன்னு தெரியும். அப்போ இந்த மாதிரி பல ரேட்டுகளை கம்பேர் பண்ணுறோம். ரொம்ப ஈஸியாக ஐந்து லட்சம் ரூபாய் ஒரு டிரான்ஸ்ஃபார்மருக்கு அடிக்கிறாங்க. ஏன் எல்லாரும் ஒரே ரேட்டு கொடுக்குறாங்கன்னா, எல்லாருக்கும் பிரித்து கொடுக்குறது. எண்ணூறு கொடுக்குமா, ஆளுக்கு ஐம்பது ஐம்பது சப்ளை பண்ணுங்க, நாற்பது நாற்பது, இந்த மாதிரி பிரித்து கொடுக்குறது. இந்த மாதிரி ஏழு ஒப்பந்தங்களில் எப்படி பிரித்து கொடுத்துருக்குறாங்க. இருபத்தாறாயிரத்தி ஐநூறு டிரான்ஸ்ஃபார்மர்கள் வாங்கியதில் இப்படி முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு கோடி ரூபாய் அளவிற்கு ஊழல் எப்படி நடந்திருக்குன்னு ஆதாரத்தோடு கொடுத்துருக்குறோம். இந்த காசிங்கிற நபர் டெண்டர் கமிட்டியில் இருக்கிறார் இல்லையா, அவர் போன ஆட்சியிலே வீட்டுக்கு அனுப்புறதுக்கு நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க. அவர் எப்படி உள்ளே வந்தாருன்னே தெரியல. சஸ்பென்ஷன் ஆர்டர் அவர் ரிவோக் பண்ணியிருக்கிறாங்க. சஸ்பென்ஷன் சஸ்பென்ஷன் ஆர்டர் மட்டும் ரிவோக் பண்ணால் அவர் உள்ளே வர முடியாது. ஏன்னா அவருக்கு டெர்மினேஷன் நோட்டீஸ் கொடுத்தபோது அந்த நோட்டீஸ் மேலே அப்பீல் போட்டு போர்டில் டிஸ்கஸ் பண்ணி தான் அவர் உள்ளே கொண்டு வர முடியும். ஆனால் அப்படியெல்லாம் கொண்டு வராமல் ராஜேஷ் லக்கானி அவர்கள் சஸ்பென்ஷன் ஆர்டர் ரிவோக் பண்ணி உள்ளே கொண்டு வந்துடுறாரு. உள்ளே வந்தவர் டெண்டர் கமிட்டியில் கரெக்டாக பர்ச்சேஸில் அவரை ஃபினான்ஷியல் கண்ட்ரோலராக போடுறாங்க. மின்சார வாரியத்தை நீங்கள் அவரை வந்து மின்சார வாரிய ஆஃபீஸில் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா பெரிய விஷயந்தான். ஏன்னா அவர் அங்கேயே இருக்க மாட்டார், அமைச்சர் வீட்டில் தான் இருப்பார், செந்தில் பாலாஜி வீட்டில் தான் இருப்பாருன்றாங்க. அங்கேருந்து தான் எல்லா டெண்டரையும் ஃபிக்ஸ் பண்ணுறாருன்றாங்க. இது எப்படி நம்ம இப்போ அவர் சொல்கிறாங்கிறதுக்காக நம்ம நம்ப முடியுமா, நம்ம சொல்ல முடியுமான்னு சொல்லி அங்கே போய் பார்த்தா செந்தில் பாலாஜி வீட்டுக்கு போய் நின்று பார்த்தா நிஜமாவே அவர் டெய்லி செந்தில் பாலாஜி வீட்டுக்கு வராரு. அதை நாங்கள் ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து அதை ஆதாரங்களாக இணைச்சி லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு கொடுத்துருக்குறோம். எப்படி தினமும் அவர் வராருன்னு. இப்போது மேலே மினிஸ்டர் இருக்கிறாரு, மினிஸ்டருக்கு அடுத்தபடி எனர்ஜி செக்ரட்டரி, எனர்ஜி செக்ரட்டரிக்கு கீழே சேர்மன் அண்ட் மேனேஜிங் டைரக்டர், அதுக்கு கீழே டைரக்டர் ஃபினான்ஸு, அதுக்கு கீழே சீஃப் ஃபினான்ஷியல் கண்ட்ரோலர், அதற்கு கீழே காசிங்கிற ஃபினான்ஷியல் கண்ட்ரோலர், ஒரு மிடில் லெவல் அதிகாரி. அப்போ எப்படி போய் மினிஸ்டர் வீட்டுக்கு டெய்லி போய் அவர் வேலை செய்ய முடியுமா? அப்போ எந்த அளவிற்கு இது கூட்டு சதியாக நடந்திருக்கிறது அப்படிங்கிறதுக்கான இது முகாந்திரம் இதுதான். அப்போ இதற்கான ஆதாரங்கள் நாமும் கொடுத்துருக்குறோம். அப்போ இதனால தான் எப்படி வந்து இந்த துறையில் இவர்கள் கூட்டு சதி செய்து ஒரே ரேட்டை கொடுங்கன்னு சொல்லி எல்லாரும் பிரித்து, ஸோ அந்த சப்ளையர் எல்லாரும் ஹாப்பி, ஏன்னா எல்லாருக்கும் பிரித்து கொடுக்கப்பட்டுள்ளது மிகப்பெரிய அந்த மோசடியில். அதிகாரிகள் ஹாப்பி, ஏன்னா அவங்க கொள்ளடித்ததில் அவர்களுக்கும் பங்கு வந்திருக்கும். அது இல்லைன்னா இவங்க ஏன் வந்து இருபத்தாறும் ஒரே ரேட் போட்டதுக்கு ஓகே சொல்ல போகிறாங்க. அப்போ இது எல்லாருமே இப்போ செந்தில் பாலாஜி அவருடைய ரோல் என்னங்கிறத இது பண்ணும், அவரோட வீட்லேயே உட்காந்து பண்ணியிருக்கும் போது அப்போ இதெல்லாம் எஃப்ஐஆர் போட்டு விசாரணை ஆரம்பிச்சிருக்கணும். இந்த பணத்தை அந்த மேனுஃபேக்சரர்ஸ்க்கு வாங்கியிருக்கணும் திரும்ப. இது வந்து நம்ம சொல்லக்கூடியது டிரான்ஸ்ஃபார்மர், டிஸ்ட்ரிபியூஷன் டிரான்ஸ்ஃபார்மர் என்ற ஒரே ஒரு விஷயத்தோட பர்ச்சேஸில். இப்போ இந்த மாதிரி பர்ச்சேஸ் டிபார்ட்மெண்ட்டில் வெவ்வேறு விஷயங்களை கண்டக்டரை பர்ச்சேஸ் பண்ணுறாங்க, இதை பர்ச்சேஸ் பண்ணுறாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை ஒயர் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க, போல் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க, இஷ்டத்துக்கு பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. அந்த ஒவ்வொன்றுத்துலையும் பார்த்தா எவ்வளோ இருக்கும்னு தெரியாது நமக்கு. நமக்கு ஆதாரத்தோடு வந்து இந்த ஒரு விஷயத்தை தான் நாம் வெளிக்கொண்டு வந்திருக்கோம். இதன் மீது கூட இப்போ நீதிமன்றம் போயிருக்கிறோம். நீதிமன்றத்தில் அவங்க வந்து பதில் சொல்லி ஏன் எஃப்ஐஆர் இது வரைக்கும் ஃபைல் பண்ணலன்னு லஞ்ச ஒழிப்புத்துறை சொன்னால் தான் தெரியும்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.